வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் வேலை இருந்தனால போட முடியல வீடியோ. நம்ம வந்து PUNJAB versus Mumbai மேட்சையும் R C B versus L S G மேட்சை பற்றி பார்க்கலாம், ப்ரீஃபாக பார்க்கலாம். அதாவது PUNJAB versus Mumbai மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து டாப் டூக்கு வந்து போவாங்க அப்படின்னு இருந்தது. ஸோ அது வந்து அதை ஃபஸ்ட் டூ பிளேஸ்க்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து எல்லா டீமும் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. இதில் வந்து மும்பை வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட்ஸும் PUNJAB வந்து செவன்டீன் பாயிண்ட்ஸும் இருந்தது. இவங்க எடுத்தவங்க அந்த பாயிண்ட் எடுத்து ஃபஸ்ட் டூ பிளேஸ் போயிடுவாங்க. ஸோ வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் மேட்ச், ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தது. டாஸ் போட்டாங்க. டாஸில் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் தான் வந்து வின் பண்ணார். வின் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்கள மும்பையை வந்து பேட் பண்ண சொல்லிட்டாரு. இதுலேயே வந்து யார் ஏன்னா இந்த பிச்சில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவரு கூட ஹர்திக் கூட டாஸ் வின் பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு விரல காமிச்சு ஸ்கை கிட்ட கேட்டார், நம்ம பேட் பண்ணலாமா பவுல் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. அதில் பேட் பண்ணலான்னு வந்துச்சு. ஸோ அதே மாதிரி அவங்க பேட் பண்ணுற மாதிரி வந்துச்சு. இதில் என்ன பண்ணுறாங்க, போன தடவை ஃபஸ்ட் பேட் பண்ணி நல்லா விளையாண்டாங்க மும்பை. அதனால் இதுவும் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு மேலே எடுத்துடணும். ஏன்னா டூ ஹண்ட்ரட் கீழே எடுத்து இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃபோர் ஃபைவ் மேட்சஸ்லாம் வந்து எவ்வளோ வந்தாலும் வந்து சேஸ் பண்ணுறாங்க. டூ ஹண்ட்ரட் கீழே வந்தால் சேஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் டூ ஹண்ட்ரட் மேலே தான் எடுக்கணும். லாஸ்ட் மேட்சே வந்து மும்பை வந்து பார் ஸ்கோரை விட ஒரு பதினஞ்சு இருபது ரன் கூட எடுத்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இதுலேயே எடுக்கணும்னு சொல்லி அந்த முடிவோடு தான் வந்து விளையாட வந்தாங்க. ஸ்ரேயஸ் சார் என்ன சொன்னார்னா, அவர் முதல்ல இந்த இந்தியா கிரவுண்டில் வந்து ஜெய்ப்பூரில் விளையாண்டு ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க. அதாவது செகண்ட் பேட் பண்ணி ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க. சாரி, ஃபர்ஸ்ட் பேட் பண்ணி ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க. இன்னொரு மேட்ச்ல வந்து பத்து ரன் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வந்து செகண்ட் பேட்டிங்கே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் பே ஃபர்ஸ்ட் வந்து மும்பையை பேட் பண்ண சொல்லிட்டு மும்பை ஆஸ் யூஸ்வல் ரோஹித் சர்மாவும் ரிக்கில்டனும் வந்தாங்க. வந்து அவங்க வந்து ஒரு நல்லா ஒரு டூ ஹண்ட்ரட் மேலே எடுக்கணும் அப்படின்னு நான் அந்த மாதிரி செட் பண்ணாதான் நம்ம PUNJABலாம் அடித்து எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் அந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் மேலே எடுக்கணும்னு சொல்லி தான் விளையாட்டே ஆரம்பிச்சாங்க. ஆரம்பமே நல்லா தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் போனோன்னே இவர் வந்து ரிக்கில்டன் வந்து அவுட் ஆயிட்டார். அவுட் ஆனோடனே நம்ம ரோஹித் சர்மா வந்து அடுத்து இவங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரோஹித் சர்மாவும் இவர் ஸ்கையும் விளையாண்டாங்க. இதில் வந்து ஸ்க ரோஹித் சர்மா அவுட் ஆகிட்டார். ஸ்கை மட்டும் தான் இருந்தார். மற்றெல்லாம் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் ரொம்ப பெருசாக எடுக்கல. மற்றவங்களாம் டுவெண்ட்டீஸ்லாம் எடுத்தாங்க. அப்போ வரிசையாக வந்து அவுட் ஆகிட்டாங்க. அவுட் ஆகி இவர் மட்டும் தான் எடுத்தார். இவரும் என்ன பண்ணார்னா, இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இவரும் நமன்திரும் சேர்ந்து லாஸ்ட் ரெண்டு ஓவரில் நாற்பத்தெட்டு ரன் எடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம நல்லா அடிச்சிடலாம்னு சொல்லி எடுத்தார். நமன்திரும் சரியாக விளையாடல. இது மாதிரி ஒவ்வொருத்தராக விளையாண்டு ஸ்ரேயஸ் மட்டும் தான் கடைசி லாஸ்ட் பால் தான் அவுட் ஆனார். அவங்க லாஸ்ட் ஓவர்லேயே வந்து அர்ஷதீப் சிங் போகிறப்ப அதுலேயே கொஞ்சம் நல்லா அடிச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ட்ரை பண்ணாரு, முடியல. மூணே மூணு அவ்வளோ சூப்பராக பவுல் பண்ணியிருந்தாங்க அர்ஷதீப் சிங். மூணு ரன் தான் எடுத்தார். இல்லைன்னா போன தடவை போனால் எப்படி இன்னும் டுவெண்ட்டி ரன்ஸாக எடுத்துருக்கலாம். ஸோ இவங்க ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ரன்ஸ் கம்மியாக எடுத்துட்டோம்னு சொன்னாங்க. அது எடுத்திருந்தோம்னா டூ ஹண்ட்ரட் மேலே எடுத்திருந்தோம்னா கண்டிப்பாக வின் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ ஓவரில் தான் அவங்க வந்து இந்த ரன் எடுத்திருந்தாங்க, ஒன் எயிட்டி செவன். ஸோ இவங்க வந்து மும்பை வந்து one eighty four for seven, அவங்க வந்து one eighty seven for three. So அதுக்கப்புறம் வந்து அவங்க விளையாட வந்தாங்க.
பிரப் சிம்ரனும் பிரியான்ஷ் ஆர்யாவும் ஓப்பன் பண்ணாங்க. அதில் சிம்ரன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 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 பதினெட்டு ரன்னுக்கு கம்மி ரன்னுக்குலாம் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஜாஷ் இங்கிலீஷ் வந்தார். ரெண்டு பேரும் வந்து அந்த அளவு அற்புதமாக விளையாண்டாங்கங்க. பிரியான்ஷ் ஆர்யாவும் சரி, ஜாஷ் இங்கிலீஷும் சரி, ரொம்ப ரொம்ப சூப்பராக, ரொம்ப ஈஸியாக ஒரு ஓவருக்கு கண்டிப்பாக ஒரு பவுண்டரி வந்துகிட்டே இருந்தது விட்டு அவ்வளோ அற்புதமாக விளையாண்டு ஒரு கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக வின் பண்ணுற மாதிரி போயிட்டு, அப்புறம் ஓரளவு வந்தோன்னே கொஞ்சம் ரன் இருக்கிறப்ப இவர் அவர் ஆர்யா அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் ஸ்ரேயஸ் வந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஈஸியாக வந்து எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ ஓவர்ஸில் ஒன் எயிட்டி செவன் எடுத்துட்டாங்க. சூப்பராக பேட்டிங் இருந்ததுங்க. அவ்வளோ அதாவது இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து அதுவும் பிரியான்ஷ் ஆர்யா அப்புறம் பிரப் சிம்ரன்லாம் அவர் கன்சிஸ்டண்ட்டாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஓரளவு நல்லாவே விளையாடுறாங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து நிறைய டீமில் அப்படிதாங்க யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபியூச்சருக்கு வந்து நிறைய இந்தியன் டீமுக்கு நிறைய ஆள் கிடைச்ச வந்து அவ்வளோ அற்புதமாக வந்து விளையாண்டாங்க. ஸ்ரேயஸ் அவரும் பாருங்க, அவர் வந்து மூணாவது தடவையா வந்து அவர் கேப்டன்சியாக வெவ்வேறு டீமுக்கு இருந்திருக்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மூணு டீமில் இருந்திருக்கிறார். அவர் டெல்லியில் இருந்தார் ஃபஸ்ட்டு, அப்புறம் கேகேஆர்ல இருந்தார், மூணாவது இங்கே டெல்லியில் இருந்தப்ப வந்து பிளே ஆஃப் கொண்டு போயிருந்தார். அடுத்து கேகேஆர்ல இருந்தப்ப போய் பிளே ஆஃப் போய் ஃபைனல்ஸ் ஜெயிச்சு கப்பு வாங்கி கொடுத்தாரு. இப்போ வந்து பஞ்சாபுக்கு வந்து பிளே ஆஃப் கொண்டு போயிருக்காரு. ஸோ ஒரே கேப்டன் மூணு தான் எவ்வளோ அற்புதமாக கொண்டு போய் அவ்வளோ நல்ல சூப்பர் கேப்டன்சி ரொம்ப நல்லா பண்ணி அவங்க இருக்கிறவங்க நல்லா விளையாண்டு ரொம்ப ஒரு பஞ்சாப் வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் பிளே ஆஃப் போயிருக்குங்க. பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஆமாம், பஞ்சாப் டீம் வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் போச்சு. இப்போ டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பிளே ஆஃப் போயிருக்கிறாங்க. ஸோ வின் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இன்னொரு அதிரடியாக RCB அங்கே இருக்குது. ஸோ ரொம்ப செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது மேட்ச்சு. அது மாதிரி வழியாக வந்து டாப் குவாலிஃபயர் ஒன்னுக்கு வந்து விளையாடுறாங்க. டாப் ஒன்னில் இருக்கிறாங்க பஞ்சாப். இந்த மேட்ச் இப்படி போச்சு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் RCB வர்சஸ் எல்எஸ்ஜி நடந்தது. இதுவும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா வந்து எப்படி விளையாட போகிறாங்க, இதில் வின் பண்ணாதான் வந்து செவன்டீன் பாயிண்ட்ஸ் இருந்தாங்க RCB. ஸோ இதில் வின் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து நைன்டீன் பாயிண்ட்ஸ் எடுத்து டாப் ஒன் போக முடியும். ஆனால் இது ரொம்ப செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சொல்லிட்டு எல்எஸ்ஜிக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு வந்து எது வேணால் ரொம்ப ஃப்ரீயாக விளையாடலாம் சொல்லி எதிர்பார்ப்போடு இருந்தது. ஸோ அவங்க வந்து டாஸ் போட்டாங்க. டாஸ் போட்டு அவங்க ஜெயிச்சு RCB தான் ஜெயிச்சாங்க. ஜெயிச்சுட்டு அவங்கள வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண சொல்லிட்டாங்க. பேட் பண்ண சொல்கிறப்ப ஓப்பனிங் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து ரெண்டு பேரும் ஓப்பனிங் வந்தாங்க. இதில் எல்எஸ்ஜியில் வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து மிச்சேல் மார்ஷும் பிரீஸ்கேவும் வந்தாங்க. வந்து அவர் பிரீஸ்கே வந்து ஒரு கொஞ்சம் ரன் எடுத்து அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் இந்த பக்கம் வந்து மிச்சேல் மார்ஷ் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இவர் ரிஷப் பண்ட் ஒன் டவுன்லேயே வந்துட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. இப்போ ரிஷப் பண்ட் வந்து நம்ம டெஸ்ட் டீம்ல வந்து வைஸ் கேப்டனாக போட்டிருக்காரு. ஸோ அவர் நல்லா விளையாடுவார்னு ஒரு தோணுச்சு எனக்கு கூட. நல்லா விளையாடுவார் விளையாடு அவ்வளோ அற்புதமாக விளையாண்டாருங்க. எவ்வளோ நல்லா இருந்தது பாருங்க. ரொம்ப மொத்தமே இந்த ஐபிஎல் இருந்ததுவே இன்னும் நல்லா விளையாண்டுருக்காரு. ஆனால் நேற்று வந்து அவ்வளோ சூப்பராக விளையாண்டாருங்க. ஒரு அறுபத்தி ஒரு பாலில் ஒன் ஒன் எயிட்டீன் எடுத்தார். அதாவது பதினோரு ஃபோரும் எட்டு சிக்ஸும் அடிச்சு அவ்வளோ சூப்பராக அடித்தார். ரொம்ப நல்லா பிரமாதமாக விளையாண்டார். முடிச்சதுக்கப்புறம் ஒரு சம்மர் சால்ட் அடிச்சு அப்படி இருந்து அதில் என்ன ஆச்சோ தெரியல, கொஞ்ச நேரம் வந்து ஃபீல்டில் விட்டு வெளில வர போயிட்டார் வேறு. அது என்ன ஆச்சு, ஸ்ப்ரெயின் ஏதாவது வந்துச்சா எனக்கு தெரியல. அவ்வளோ சூப்பராக விளையாடு, நல்லா ஃபார்முக்கு வந்துட்டாரு. ஏன்னா நம்ம டெஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு போகிறோம், அவர் இருக்கிறாரு, வைஸ் கேப்டன் இருக்கிறாரு. ஸோ அவர் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ ஸோ நல்ல திறமை இருக்குங்க ரிஷப் பண்ட்டுக்கு. ஆனால் ஏன் இப்படி சரியாக விளையாடலன்னு புரியல. இன்றைக்கி வந்து திருப்பி ஃபார்முக்கு வந்த மாதிரி அவ்வளோ அற்புதமாக விளையாண்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பூரன் வந்தார். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி செவன் எடுத்தாங்க ஃபார் த்ரீ அவங்க எல்எஸ்ஜி. ஸோ இது வந்து பெரிய டோட்டல். இது டூ டுவெண்ட்டி எயிட் எடுக்கணும் RCB, முடியுமா அப்படின்னு ரொம்ப இதாக இருந்தது. ஏன்னா வந்து அவங்க டூ not four தான் வந்து PUNJABக்கு அகேன்ஸ்டாக டூ தௌசண்ட் டென்னில் வந்து சேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுக்கு மேலே அவங்க சேஸ் பண்ணது கிடையாது. ஸோ இது வந்து முடியுமா, எப்படி விளையாடுவாங்களா, ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கஷ்டம் அப்படிலாம் சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஹையஸ்ட் டோட்டல் சேஸ் பண்ணது வந்து PUNJAB தாங்க. எப்படின்னா அகேன்ஸ்ட் வந்து ஆமாம், PUNJAB வந்து கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக டூ சிக்ஸ்டி டூ வந்து சேஸ் பண்ணி எடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து PUNJAB வந்து டூ சிக்ஸ்டி டூ வந்து கேகேஆர் அகேன்ஸ்டாக சேஸ் பண்ணிருக்காங்க. அதான் ஹையஸ்ட் சேஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து இவங்க இப்போ RCB வந்து சேஸ் பண்ணுமா, ஏன்னா டூ not four தான் சேஸ் பண்ணியிருக்காங்க, முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ ஓப்பனிங் வந்து கோலியும் சால்ட்டும் வந்தாங்க. சால்ட் ரெண்டு பேருமே அதிரடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்படி தான் விளையாடணும்னு சொல்லி அதிரடியாக ஆரம்பிச்சு அவர் தேர்ட்டிஸ் எடுத்து அவுட் ஆகிட்டாரு சால்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு அவுட் ஆனதுக்கப்புறம் அடுத்தாப்புல வந்து மற்றவங்களாம் வந்தாங்க. இவர் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தராக வந்தாங்க. இவர் ஜ will Jacks வந்தார், குர்னால் பாண்டியா வந்தார். ஸோ வரிசையாக இப்படி வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜிதேஷ் சர்மா, லிவிங்ஸ்டன் இப்படிலாம் வந்தாங்க. வந்து எல்லாருமே வந்து பெருசாக எடுக்கல, எல்லாம் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்தார், ஜிதேஷ் சர்மா வந்தார். ஜிதேஷ் சர்மா மயங்க் அகர்வால் வந்தார். கரெக்ட், மயங்க் ஒன் டவுன் வந்து மயங்க் வந்தார். அப்புறம் இந்த பக்கம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. கோலி அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் கோலி அவுட் ஆனோடனே லிவிங்ஸ்டன்னு, இவர் குருணால் பாண்டியா எல்லாம் வந்தாங்க. எல்லாம் ஒவ்வொருத்தராக அவுட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜிதேஷ் சர்மா வந்தாங்க. ஜிதேஷ் சர்மா வந்து அவரும் மயங்க் அகர்வாலும் விளையாண்டாங்க. விளையாண்டு அவ்வளோ ஜிதேஷ் சர்மா எவ்வளோ சூப்பராக விளையாண்டாருங்க. அது உண்மையிலேயே அதான் ஒருத்தராக வந்து பார்த்தீங்கன்னா ஆஷுதோஷ் சர்மா வந்து வின் பண்ணவே முடியாது, ஒரு அஞ்சு விக்கெட்டோ ஆறு விக்கெட்டோ போய் வின் பண்ணவே முடியாது அப்படிங்கிறப்ப ஒருத்தராக வந்து அவ்வளோ ஜெயிச்சு கொடுத்தாரு அவர். நம்பவே முடியல. அதே மாதிரி இதுவும் வந்து வின் பண்ண முடியாது. ஏன்னா மேட்ச் வந்து கோலி இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தது. அவர் வந்து பயங்கர பெஸ்ட்டு சேசர் கிங் கோலி அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்ப இதாக இருந்தது. அவரே போயிட்டாரு, சால்ட்டும் போயிட்டாரு அதிரடியாக இருப்பேன். ஸோ இவங்கெல்லாம் விளையாடுவாங்க, அந்த அளவு விளையாடுவாங்களா அப்படின்னு சொல்லி விக்கெட் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. சரி, இவங்க வந்து அப்படின்னு நினைக்கிறப்ப பார்த்தா ஜிதேஷ் சர்மாவும் மயங்க் அகர்வாலும், மயங்க் அகர்வால் வந்து முதல்ல PUNJABல இருந்தார். அப்புறம் இங்கே வந்து ரொம்ப சான்ஸ்ல ஒரு மேட்ச் தான் விளையாண்டு, இப்போ ரெண்டாவது மேட்ச்னு நினைக்கிறேன். அவரும் அவ்வளோ சப்போர்ட்டிவா அவ்வளோ நல்லா விளையாண்டு இவர் என்னமா அடிச்சாருன்றீங்க. இதில் ஒருத்தர் வந்து திக்வேஷ் பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. யார்? ஜிதேஷ் சர்மா. அவுட் ஆனோன்னு அதுக்கப்புறம் பார்த்தா பேக் ஃபுட் நோ பால்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஃப்ரீ ஹிட் கொடுத்தாங்க. ஸோ அவுட் இல்லைன்னு ஆயிடுச்சு. அதில் அடித்தோன்னு என்ன ஆச்சுன்னா அவர் எப்படியோ அவுட் பண்ணணும், அவர் இருந்தால் அவுட் எடுக்க முடியாதுங்க. திக்வேஷ் என்ன பண்ணாரு, வந்துட்டு அப்படியே வெளில கொஞ்சம் கிரீஸ் விட்டு போகிற பால் போட வந்து ஸ்டாப் பண்ணி டக்குன்னு மன்கட் பண்ணிட்டார். மன்கட் பண்ணோன்னே உடனே அப்பீல் கேட்டாங்க. அப்பீல் கேட்டோன்னே அம்பையர்ஸ்லாம் போனாங்க. அப்பீல் ரிவ்யூ போனாங்க. பார்க்குறப்ப அதுக்குள்ளே இவர் வந்து ரிஷப் பண்ட் வந்து வேண்டாம், நான் வந்து அப்பீல் பண்ணல, வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னா ஸோ not out சொல்லிட்டாங்க. இது வந்து கொஞ்சம் கோவமா சில பேர் எதுக்கு சொல்லணும் அப்படின்னா ரொம்ப உடனே ஒரு பாராட்டி ஜிதேஷ் சர்மா அவர் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப இது பண்ணாங்க. அது ஏன் வந்து இப்படி அஸ்வின் கூட சொல்லியிருந்தாரு, ஏன் அப்படி வந்து அப்போ வந்து அந்த பவுலருக்கு என்ன மரியாதை, அவர் எப்படி அவர் வந்து நல்லா பவுல் பண்ணுவார், மறுபடியும் இது மாதிரி சான்ஸ் வந்தால் இப்படி பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் இது வந்து இவர் வந்து வேண்டாம் அப்படின்னு ரிஷப் பண்ட்டும் கொஞ்சம் பாராட்டுறாங்க எல்லாருமே. அப்போ வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக விளையாந்து இவர் பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா வந்து விளையாந்து இது வந்து சால்ட் முப்பது, கோலி ஃபிஃப்டி ஃபோர், மயங்க் அகர்வால் வந்து ஃபார்ட்டி ஒன், ஜிதேஷ் சர்மா வந்து முப்பத்தி மூணு பால்ல எயிட்டி ஃபைவ் எடுத்து சூப்பராக வந்து அழகாக சேஸ் பண்ணி வின் பண்ணார். நம்பவே முடியலங்க, அவ்வளோ அதிரடி ஆட்டம், என்னமா விளையாந்த அந்த பையங்கிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் PUNJABல தான் இருந்தார் ஜிதேஷ் சர்மா. டுவெண்ட்டி ஃபோரில் தான் வந்து R C B எடுத்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் தான் வந்து பேட்டிங் கோச் R C Bக்கு. அவர் தான் முக்கியமாக வந்து ஜிதேஷ் சர்மாவை எடுக்கணும்னு சொல்லி அவ்வளோ இதாக சொல்லி எடுத்துருக்கிறாரு அவர். சொல்லி அதே மாதிரி இவருக்கு எப்படி விளையாடணும், ஏன்னா நல்லா கோச்சிங் கொடுத்தது அவர் தான். ஸோ இவ்வளோ கிரெடிட்டும் வந்து அவருக்கு தான் போய் சேரும். அவ்வளோ பிடிவாதமாக எடுத்து அவ்வளோ அற்புதமாக விளையாண்டுருக்காரு. ஆனால் இன்னொன்று கண்டிப்பாக சொல்லி ஆகணும், இதே மாதிரி எப்போதும் விளையாடுவாரா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் நல்லா விளையாடுறாரு ஜுரேல் வந்து சாரி ஜிதேஷ் சர்மா வந்து அவ்வளோ அற்புதமாக விளையாடுறவர் தான், நல்லா அடித்து விளையாடுறது தான். ஆனால் எப்போதும் இதே மாதிரி ஒர்க் அவுட் ஆகுமான்னு சொல்ல முடியாது உங்களுக்கு. அவ்வளோ பிரமாதம் விளையாண்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இன்னொன்று எல்எஸ்ஜி ஃபீல்டிங் ரொம்ப படுமோசமாக இருந்ததுங்க. அதெல்லாம் பார்க்குறவங்க அவங்க வேணும்னே விளையாடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் தோணுச்சு எனக்கு. தோணுச்சு எப்படின்னா, ஒரு ரன் அவுட்டு ரெண்டு பேரும் ஒரே பக்கம் போய் நின்றுறாங்க, அதை வந்து ரன் அவுட் பண்ண முடியலங்கிறப்ப நம்பவே முடியலங்க, அன்பிலீவபிள்ங்க. எப்படின்னா அங்கே விக்கெட் கீப்பர் எடுத்து தூக்கி போடுறாரு, அதை இங்கே வந்து ஓவருக்கு வந்து பிடிக்கிற பிடிக்க போறாரு, பிடிக்க முடியல, அப்படி ரன் அவுட் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு பக்கம் ரெண்டு பேருமே நின்றுட்டு அவங்க வந்து ஒருத்தர் அவுட் ஆகல ரன் அவுட்லன்னா அதெல்லாம் சுத்தமாக நம்பவே முடியல. அந்த மாதிரி கேட்ச், அதாவது ஃபீல்டிங், இது மற்றெல்லாம் கூட ஃபீல்டிங்கில் விட்டாங்க, அது பால் வருது ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக விடுறாங்க, அது ஃபோர் போயிடுது, அது கூட ஒத்துக்கலாம். ஆனால் இந்த ரன் அவுட் வந்து கண்டிப்பாக ஒரு விக்கெட் போயிருக்கணும். அது எப்படி அவர் விட்டாங்கன்னு தெரியல. என்னமோ எனக்கு வந்து அவங்க வந்து அவங்க பண்ணலை, எனக்கு பார்க்குறப்ப என்னதுன்னா ரொம்ப அசால்ட்டாக விட்டு கொடுத்து விளையாண்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. அவ்வளவு ரொம்ப மட்டமான ரொம்ப மோசமான ஃபீல்டிங். இது மாதிரி ஃபீல்டிங் நம்ம எங்கேயுமே பார்த்துக்கிட்டேன், அவ்வளோ இதாக இருந்தது, சுத்தமாக நல்லா இல்லை எல்எஸ்ஜி இது. அதே சமயத்தில் இவங்களும் பிரமாதமாக விளையாண்டாங்க, ரொம்ப வந்து அற்புதமாக விளையாண்டு வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணிவிட்டு இப்போ வந்து குவாலிஃபை செகண்ட் பிளேஸ் போயிட்டாங்க. ஸோ இவங்க குவாலிஃபைல விளையாடுறாங்க. இவங்களும் PUNJABும் வந்து நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு குவாலிஃபைல விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த தோத்த டீம் வந்து எலிமினேட்டர் டூவில் வந்து விளையாடும். அது அதான் சாரி குவாலிஃபை டூவில் வந்து விளையாடும் அடுத்தப்பில். இது வந்து ரொம்ப இப்போ கோலி வந்து இவங்க R C B வந்து பதினெட்டு வருஷமாக வந்து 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 கோப்பையை வின் பண்ண முடியாமே வந்து நல்ல டீமாக இருந்தால் கூட ஒரு என்னமோ ஒரு பேட் லக் மாதிரியே இருந்தது. இந்த வருஷம் தான் வந்து குவாலிஃபயர் ஒன்னுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ இது ஜெயிக்கிறாங்களோ தோக்கலாம் இன்னொரு சான்ஸ் இருக்கும். ஸோ அவங்க கப்பு ஜெயிக்கிறாங்களோ என்ன பார்க்கும். அவ்வளோ அற்புதமாக இருந்தது. ரொம்ப மேட்ச் பார்க்க ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா அவங்க வந்து சிறந்த ஒன் சைடாக போகும், ஜெயிப்பாங்களா போவாங்களா ஒரு வேவரிங்காக இருக்கும். ஆனால் இது வந்து அவ்வளோ ஜிதேஷ் சர்மா உண்மையிலே பாராட்டி ஆகணும், அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க.
இதான் ரெண்டு மேட்சோட சம்மரி. ஸோ நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு குவாலிஃபயர் ஒன் நடக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.